பாவம் ஆஸ்பத்திரி பாவம் தான் நல்லா தூங்குறாரு. இல்லைன்னா தூங்காம நைட்டெல்லாம் முடங்கிக்கிட்டே இருப்பார். தூங்கட்டு தூங்கட்டும், எந்திரிச்சதுக்கு அப்புறம் நம்ம பொறுமையாக காப்பி தண்ணி வச்சு கொடுத்துக்கலாம். வாசலை கூட்டி வாசலிச்சு கோலத்தை போட்டு விடுவோம். ம் வீட்டில் மவனு ஒருத்தி இருக்கான்னு தான் பேர். அவளாம் எதுக்கு வீட்டில் இருக்கானே தெரியல. இருபத்தி நாலு மணி நேரமாக அந்த புள்ளைய தூக்கி வச்சுக்கிட்டு நான் வேலை செய்கிறேன், நான் புள்ளைய பார்க்குறேன் புள்ளைய பார்க்குறேனே உக்காந்துருக்கிறேன். ஐயோ கடவுளே, இதெல்லாம் எப்படித்தான் புகுந்த வீட்டில் குப்பை கொட்டுனுச்சோ. அதனால தான் அடிச்சே துரத்தி விட்டுருக்காங்க போல இருக்கு. இந்த மாதிரி ஒரு மவன் மட்டும் எனக்கு இருந்திருந்தா அவ்வளோதான், அடிச்சு மிதிச்சு போடி அப்படின்னு சொல்லியிருப்பேன். என்ன பண்ணுறது, வந்தோடனே நம்ம எதுவும் பேசக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு தான் பொறுமையாக போகிறேன். இல்லைன்னா இதெல்லாம் வந்தன்னைக்கு அடிச்சு துரத்தியிருப்பேன்.
அத்தை, நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அத்தை.
இங்கே பாருங்கப்பா, நீங்கள் சும்மா இங்கே வர்றது போகிறதெல்லாம் இருக்க வேணாம். ஏன்னா நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நான் சொல்லி கொடுத்ததா எல்லாம் அங்கே நடக்குதுன்னு அப்புறமேட்டுக்கு உங்களை அந்த வீட்டில் இருக்க விட மாட்டாங்க.
அத்தை, யாருமே இன்ன வரைக்கும் எந்திரிக்கல. யாரும் எந்திரிக்காதனால தான் நான் வந்தேன்.
இங்கே பாருங்க, அக்கம் பக்கத்தில் நம்ம செய்கிறதோ இல்லை இந்த மாதிரி பேசுறது வைக்கிறது தெரிஞ்சதுனாலும் அவங்க காதில் விழுந்துச்சுன்னா பின்னாடி ஆபத்து தான். அதனால் எதுவாக இருந்தாலும் ஃபோன்லேயே பேசிக்குவோம், சரியா?
ஆ சரிங்க அத்தை.
பிள்ளைக்கு பேர் வைக்கிறேன்னு சொன்னீங்க. அவள் அந்த இடத்துல வந்து நிற்பா. அங்கே வந்து நின்று அவள் முகத்தை பார்க்கறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அதனால தான் நான் வரலை. பிள்ளைக்கு பேர் வச்சதுக்கப்புறம் சாயங்காலம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க, சரிங்களா?
ஆ சரிங்க அத்தை.
சரிப்பா, மணி ஆகி போச்சு, நீங்களும் போங்க. ஏன்னா நீங்கள் இங்கே இருக்கிறத பார்த்தாலும் அதுக்கப்புறம் யாருக்கு தெரிஞ்சாலுமே அப்புறம் பிரச்சனை தான்.
ஆ சரிங்க அத்தை. சரி அத்தை, நான் கிளம்புறேன் அத்தை.
ம் பேர் வைக்கிறதுக்கு நான் வரலன்னு எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
இல்லத்த இல்லத்த, உங்க சூழ்நிலை எனக்கு புரியுது இல்ல, அதெல்லாம் நான் எதுவும் யோசிச்சுக்கல அத்தை.
ம் சரிங்கப்பா.
சரிங்க அத்தை, நான் வரேன்.
ஆ சரிங்கப்பா.
பால் மா பால்.
என்னங்க நேரமாக வருவீங்கன்னு பார்த்தா இப்படி லேட்டாக வாரீங்க. உங்களை நம்பி நாங்கள் காப்பி குடிச்சிட்டாலும் கீழே கீழே தான் இருக்கும் போலயே.
இல்லம்மா, இன்னைக்கு ஒரு தெரிஞ்சவங்க வீட்டுல விசேஷம், அதனால அவங்களுக்கு பால் கொண்டு போய் கொடுத்துட்டு வரதுக்கு மணி ஆகி போச்சு.
அப்படிங்களா? சரி சரி. காளிமுத்து,
வண்டிகளாமா? இந்தா வாங்க.
சரி நம்மளும் சொம்பு எடுத்துட்டு வந்து பாலை வாங்குவோம். எப்பா அறுபது ரூபாய்க்கு ஊற்றிருப்பா.
ஆ சரிம்மா சரி.
அறுபது ரூபாய்க்கு பாலா? ம் சாயங்காலமும் ஒரு அறுபது ரூபாய்க்கு ஊற்றிரியா?
ஆ சரிம்மா.
ஞாயிற்றுக்கிழமை காசு வாங்கிக்க.
சரிம்மா, எப்பயும் போல ஞாயிற்றுக்கிழமை வாங்கிக்கிறேம்மா.
ம் காலையில் அறுபது சாயங்காலம் அறுபதுன்னா இதுக்கே ஒரு பணம் வந்துருமே. இதுக்கெல்லாம் சோறு திங்குங்களா இல்லை இந்த பாலே காய வச்சு காய வச்சு குடிக்குங்களா? ம் சரியா வாரேன். ஏனே எனக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு ஊற்றுங்க.
ஏம்மா, கடையிலேயே பால் பதிமூணு ரூபா பதினாலு ரூபா விற்கிறாங்கம்மா, கொஞ்சமாவது பார்த்து கேட்கலாம்ல.
நல்ல பாலுக்கு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா கூட கொடுக்கலாம். நீங்க ஊத்துற தண்ணிக்கு இதுவே அதிகம். பத்து ரூபாய்க்கு பாலை ஊத்துங்க. ஆஹா, தண்ணியை ஊத்துங்க.
நான் மாமியாரே, பால் வாங்குறீங்களா?
ஆத்தி இவனா நம்ம பாலை வாங்குற மாதிரி தான் இருக்கும். இவன் நமக்கு பாலே ஊத்திடுவான். வாயே திறக்க கூடாது சாமி.
அட மாமியாரே, ஏமா காசு?
ஆ வாரேன். ஆ, நான் ஞாயிற்றுக்கிழமை வாங்கிக்கோங்க.
போன வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் காசு தரலம்மா, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையாவது காசு ஒழுங்கா தாங்கம்மா. ஓசியில ஒன்றும் பாலை ஊத்த முடியாது.
ஆ தந்துடுறேன் தந்துடுறேன்.
ஓடுறியா? ஓடு ஓடு. ஏன் பாலையா தண்ணின்னு கிண்டல் பண்ற? இரு இரு, உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. ஊர்ல உள்ளவங்க எல்லாத்தையும் நிம்மதி இல்லாம பண்ண வேண்டியது, இங்க நீங்க மட்டும் நிம்மதியா தூங்குறீங்களா? நிம்மதியா தூங்க விட்டுருவேன். ஐயோ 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 ஐயோ, என் தலையில இடி விழுந்துருச்சு, என் தலையில இடி விழுந்துருச்சு.
என்னங்க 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 ஆச்சு? என்னங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு?
ஐயோ தலையில இடி விழுந்துருச்சு, என் தலையில இடி விழுந்துருச்சு.
ஏங்க இடியும் உழுகல வெங்காயமும் உழுகல, நீங்க நம்ம வீட்டுல தானே இருக்கீங்க.
விழுந்துச்சு விழுந்துச்சு, என் தலையில விழுந்துச்சு.
சும்மா கனவுல எதையாவது கண்டுட்டு விழுந்துச்சு விழுந்துச்சுன்னு இருக்காதீங்க, கம்முனு இருங்க. ஏற்கனவே கதி கலங்கி போயிருக்கேன், இதுல நீங்க வேற.
அம்மா நேத்து இருந்ததுக்கு இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. இன்னும் போகலன்னா செப்பட்டி காய் இருக்கும். அப்புறம் அவளைத்தான் ஒரே தான் போய் சேர்ந்திருப்பேன். கஷ்டப்பட்டு வாயை கட்டி வயிற்று கட்டி சேர்த்தது மொத்தமா போயிருக்கும்.
என்னங்க ஏங்க ஆஸ்பத்திரியில டாக்டரு நடந்துலாம் போய் பார்க்கணும்னு சொல்லியிருக்காருல்ல, நீங்க பாட்டுக்கு உக்காந்துக்கிட்டே இருந்தா எப்படி உடம்பு நல்லாவும்?
சொல்லு தங்கம்.
எந்திரிங்க, கொஞ்சம் நடப்பீங்க.
இல்லம்மா என்னால முடியல.
உடம்பு முடியல முடியலன்னு உக்காந்துக்கிட்டு இருந்தா எப்படி? எந்திரிங்க, எந்திரிச்சு நடங்க, எந்திரிங்க.
அப்பா
ஆ அப்படியே பிடிச்சிக்கிட்டு நடங்க. ஆ அப்படிதான் அப்படிதான் நடங்க.
பாப்பு, இன்னைக்கு நம்ம எங்க போறோம் தெரியுமா? நம்ம அப்பாய் வீட்டுக்கு போறோம். புது துணியெல்லாம் எதுக்கு போட்டிருக்கோம்? உங்களுக்கு பேர் வைக்கிறதுக்கு. நேத்தே அங்கிருந்து வரமாட்டேன்னு ஒரே அழுக. இன்னைக்கெல்லாம் வரமாட்டேன்னு அழுதிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க அம்மா பத்திரகாளி மாதிரி ஆடிடுவா. எப்படி பத்திரகாளி மாதிரி சொல்லி வாயமுள்ள ராட்சசி வந்துட்டா.
பிள்ளைக்கு எதுக்கு இப்ப பட்டு பாவாடையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு?
பாத்தியா, ராட்சசி கிளம்பிட்டா.
பாருங்க.
என்ன ராட்சசி?
என்னது
இல்ல இல்ல மகா, சொல்லு மகா.
என்ன நேத்து தான் ஏதோ உங்க வீட்டுக்கு போறீங்கன்னு சொல்லி பிள்ளைக்கு துணியெல்லாம் மாத்திக்கிட்டு இருந்தீங்க, இப்ப என்னத்துக்கு பிள்ளைக்கு துணியெல்லாம் மாத்திக்கிட்டு இருக்கீங்க?
ஏமா புள்ளைக்கு துணி கூட மாத்தி அழகு பார்க்க கூடாதா? என்ன ஒரு அநியாயமா இருக்கு. துணி எதுக்கு வாங்குறது? போட்டு அழகு பார்க்கத்தானே.
சும்மா வீட்டுல இருக்கிறதுக்கு எதுக்கு புது துணின்னு கேட்டேன்.
நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டேன், அதான்.
பாருங்க, நம்ம வீடு கிடையாது அது, உங்க வீடு, உங்க அம்மாவோட வீடு, உங்க அக்காவோட வீடு.
சரி, எங்க வீட்டுக்கு நான் கிளம்பிட்டேன்.
நீங்க எங்க வேணாலும் போங்க, எதுக்கு என் பிள்ளைய தூக்கிட்டு தூக்கிட்டு போறீங்க? அவளுக்கு உடம்பு செலவு போச்சுன்னா எனக்கு தான் துடிக்கும்.
ஓ அப்படி, ஆ சரி. அதுதான் பிள்ளைக்கு முகமும் கை கால் எல்லாத்தையுமே வரி வரியா இருந்துச்சோ.
இங்க பாருங்க, அதை பத்தி நீங்க பேசாதீங்க.
உங்க பிள்ளைக்கு ஒண்ணுனா துடிக்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியுமே. நடிச்சிட்டு தெரியாத, கம்முன்னு போங்கிட்டு.
பாருங்க, சும்மா சும்மாலாம் என் பிள்ளைய அந்த வீட்டுக்கா தூக்கிட்டு போக கூடாது.
ஏமா வாம்புள்ள வாம்புள்ளன்ற அது என் புள்ளையும் தாம்மா.
இங்க பாருங்க, நான் சும்மாலாம் அனுப்ப மாட்டேங்க.
அடடடடா, என் புள்ளைக்கு பேர் வைக்க போறேன், அதனால என் புள்ளைய தூக்கிட்டு போறேன்.
யாரு கேட்டு பிள்ளைக்கு பேர் வைக்கிறீங்க?
என் புள்ளைக்கு பேர் வைக்கணும் யார்கிட்ட கேட்கணும்?
ஆ, என் கிட்ட கேட்கணும்.
அந்த கேட்கற ஸ்டேஜ் எல்லாம் நீ தாண்டி போயிட்ட, அதனால கேட்கலாம் முடியாது. வாங்க, நமக்காக அங்க காத்துக்கிட்டு இருப்பாங்க, போலாம்.
வர வர ரொம்ப அதான் பண்ணிட்டு இருக்கீங்க. முதல்ல பிள்ளைய கொடுங்க சொல்லிட்டேன்.
ஏறு, அன்னைக்கு கொடுத்தது பத்தாதுன்னு நினைக்கிற புள்ள கால் அப்படி டைட்டா புடிச்சுன்னா அழாதா? முதல்ல கையெடு.
இங்க பாருங்க, சும்மா சும்மா உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகாதீங்கன்னு சொன்னேன்.
விடு புள்ளைய, என்னமோ கூட்டிட்டு போக கூடாது கூட்டிட்டு போக கூடாதுன்னு உன் வீட்டுல இருக்கல அந்த மாதிரி தான் என் வீட்லயும் ஆசைப்படுவாங்க. வேணும்னா நீ வந்து நில்லு, அவ்வளவுதான்.
என்னால அந்த வீட்டுக்கு வர முடியாது.
அப்படின்னா நான் வர வரைக்கும் காத்துக்கிட்டு
ரொம்ப தான் ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஒன்ன விடலாம் இல்ல.
இவருக்கு முதல்ல ஒரு முடிவு கட்டியே ஆகணும்.
எம்மா எம்மா அங்க பாத்தியா காமெடி பீஸ். என்ன மாமனாரே வாக்கிங்க? கம்முன்னு போட வாய்க்கிண்டாம. அத்தை மாமா நல்லா பாத்துக்கோங்க அத்தை, மாமா பத்திரம். ரொம்ப கோணாதீங்க அத்தை, ஏற்கனவே ரெண்டு பேர் மூஞ்சியும் பார்க்க முடியல, இதுல இன்னும் கோணிருச்சுன்னா அப்புறம் திருப்பி வைக்க முடியாது.
அம்மா அப்பா பிள்ளைக்கு பேர் வைக்கிறாங்களாம்பா.
என்னது புள்ளைக்கு பேர் வைக்கிறானா? மாமா மாமா பார்த்து திரும்புங்க, தையல் பிரிஞ்சிட போகுது. டேய் ரொம்ப ஆணவத்துல ஆடிட்டு இருக்கடா. என்ன மாமா பண்றது, உங்க ரத்தம் தான் உடம்புல ஓடுது அதான். ஏ மகா, முதல்ல அவனை அடிச்சு துரத்து வெளியே.
எப்பா பிள்ளையும் தூக்கிட்டு போறதுப்பா. ஏங்க இப்ப பாருங்க, இவ நானும் போயிட்டு வரேன்ப்பான்னு சொல்லிட்டு கிளம்புவா. பிள்ளைய நான் போய் பக்கத்துல இருந்து கூட்டிட்டு வந்துடுறேன்ப்பா, இல்லைன்னா ஏதாவது பண்ணிப்பிடுவாங்கப்பா. சொன்னேன்ல பாத்துக்கங்க, இவங்க ரெண்டு பேருமே நடிக்கிறாங்க.
ம் சரி போயிட்டு வா,
என்னங்க அனுப்பி வைக்கிறீங்க?
போங்க. சரி மாமா, நீங்க தான் வர முடியாது, பஞ்சரான உடம்ப வச்சுக்கிட்டு எங்கிட்டு வந்து தையல் இது பிரிஞ்சு போச்சுன்னா என்ன பண்றது? ஒன்றும் பண்ண முடியாது. வீட்டுல வடை பாயாசத்தோட எல்லாம் செஞ்சிருக்காங்களாமா, வரும்போது உங்களுக்கு கொண்டு வரேன், மூச்சுக்கு மூச்சுக்குன்னு சாப்பிடலாம் சரியா?
ஆடா படுத்துறான்பா, தினமும் பிள்ளைய தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் போயிட்டு வந்துடுறேன்ப்பா.
ம் வாமகா, வந்து வண்டியில ஏறு.
ஏறறேன்.
இதை மட்டும் நல்லா இழுத்து கட்டணும், லூஸ் ஆகிக்கிட்டே வருது. இழுத்து கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கயிறு அறுத்துக்கலாம்.
ஐயோப்பா காலே வலிக்குது. என்ன தாச்சி எல்லாம் எடுத்து வச்சாச்சா? எல்லாம் எடுத்து வச்சாச்சு அத்தாச்சி. ஓ அன்னைக்கு கொண்டு வந்தது தானே இது, கொண்டு வந்துட்டாங்களா? ஆ கொண்டு வந்துட்டாங்க அத்தாச்சி, இப்பதான் பசங்களை கொண்டு வந்து வச்சுட்டு போனாங்க. எல்லாம் அன்னைக்கு தானே வச்சோம், அதெல்லாம் அப்படியே இருக்கவும் இப்போ பழம் மட்டும் மாற்றி தட்டில் வச்சாச்சு. சரிம்மா சரிம்மா. ஏமா யாரையாவது ஒருத்தர் புடிக்க சொல்லிட்டு நீ கட்டலாம்ல, நீ பாட்டுக்கு இழுத்து கட்டிக்கிட்டு இருக்க, கீழே கிட்ட விழுந்துறாத. இல்லத்த வெளியே அவர் கட்டிக்கிட்டு இருக்காரு, நான் இதை பார்த்தா தானே வேலைக்காகும். ஒருத்தரே எல்லா வேலையும் பார்க்க முடியுமா? சொல்ல வேண்டியதானே, அப்படியே வந்து கீழே கிட்ட விழுந்துட்டா என்ன பண்றது? அவ்வளோதாம்மா அவ்வளோதாம்மா கட்டிட்டேம்மா.
ஆ நின்றுச்சு. உமா உமா, இதை அறுக்கிறதுக்கு அருவா எடுத்துட்டு வா. உமா,
ஏங்க நான் இங்க பூவை கட்டிட்டு இருக்கேன், நீங்க வந்து எடுத்துட்டு போங்க.
அட கொஞ்சம் விட்டா கொஞ்சம் லூஸ் ஆயிருமா, ஒரு அருவா தானே எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போ.
ஏமாடியே கொஞ்சம் பார்த்து நிக்கிறியா? நான் இந்த எடுத்து கொடுத்துட்டு வந்துடுறேன்.
அன்பு, அதெல்லாம் நீ எடுக்க கூடாது, நீ வைய, நான் வந்து எடுத்து கொடுத்துக்கிறேன். அன்பு வையுமா, நான் வந்து எடுத்து கொடுத்துக்கிறேன். சரி, காலில் போடாம எடுத்துட்டு போமா, போ. ஆமாடா, பாப்பா நம்ம வீட்டுக்கு வரணும்ல, பாப்பாவுக்கு பேரெல்லாம் வைக்கணும்ல, அதனால தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரி சரி, அருவாவை கீழே போட்டுறமா, முதல்ல போய் உங்க அப்பாட்ட எடுத்து கொடுப்போ. அன்புக்கு பிள்ளைங்கனாலே உசுறுதான். என்னம்மா பண்றது, அவ சின்ன வயசுலேருந்தே ஒத்தையில இருக்கால, அதனால யாராவது ஜோடிக்கு வேணும்னு அவளுக்கு அப்படி ஒரு ஆசை. உன்னோட நிறுத்தாம இன்னொன்று இருந்தா அதுங்களுக்கு ஒரு ஒத்தாசையா இருக்கும். போதும் போதும், அதுதான் இப்போ என் மருமக வந்துட்டால, ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அவங்க போதும். ம், நம்ம சொல்றதெல்லாம் எங்கே கேட்குறீங்க? ஆசைக்கு ஒன்றும் ஆஸ்திக்கு ஒன்றுன்னு இருக்கணும்னு சொல்கிறேன். நம்ம வீட்டிலலாம் நீ ஒன்று, உன் தம்பி ஒருத்தன் இருக்கிறான், அந்த மாதிரி ஒன்று வேணும்னு ஆசைப்பட்டா எங்கே? ஆசைக்கும் ஆஸ்திக்கெல்லாம் இந்த காலத்தை பார்த்துக்கிட்டு இருந்தா விலைவாசி ஏறிக்கிட்டு போகுது. நடு ரோட்டில் தான் சிங்கி அடிக்கணுமா. ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு போதும், அதுக்கெல்லாம் செஞ்சு அதுங்களுக்கு பண்ணாலே போதும். இந்த காலத்தில் யார் சொல்கிறது கேட்குறீங்க? எங்களுக்கு அப்புறம் உங்களுக்கு உறவுன்னு எதுவும் இல்லாமல் போயிடுமேன்னு சொன்னேன். போதுமா இருக்கிற உறவு.
இந்த அவன் உமா கிட்ட ஒரு வேலை சொன்னதுக்கு நானே செஞ்சிடலாம் போல இருக்கு. டே அன்பு குட்டி, நீயே எடுத்துட்டு வந்துட்டியா? உங்க அம்மாட்ட சொன்னதுக்கு உன்கிட்டே சொல்லி இருக்கலாம். குடுமா, நம்ம வீட்டுல வச்சுக்கணும்னா தான் உங்க அத்தை விடணுமே. உங்க அத்தை தான் விட மாட்டாங்களே. <laughs> சொல்றேன் சொல்றேன். அதான் இன்னைக்கு வரும்ல. சரி, இன்னைக்கு வந்தோடனே புடிச்சு வச்சுக்க நீ, சரியா? இங்க வெளி வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, உள்ள போலாம் வா. புள்ளைய கொடு.
இங்க பாருங்க, நேத்து மாதிரிலாம் என்னால எல்லாம் ரொம்ப நேரத்துக்குலாம் நின்னுகிட்டு இருக்க முடியாது. போனமா வந்தமான்னு இருங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இல்லைன்னா அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது.
உனக்கே தெரியாதுன்னா அப்புறம் எதுக்கு அதை சொல்ற? ஆ, குடு.
வர வர ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏன் ஒன்ன விடவா? குடு புள்ளைய. தங்கம், நம்ம வீட்டுக்கு போறோம்டா, வா போவோம்.
பாருங்க, பத்து நிமிஷம் தான், அதுக்குள்ள பேரை வச்சுட்டு கொண்டு வரீங்க.
பத்து நிமிஷம் தானே, பத்து நிமிஷத்துல வாரேன்.
நேத்தே வெயில நிக்க முடியாம நின்று எம்பிட்டு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். சூடு பிடிச்சிக்கிச்சு, அடி வயிறு வலி, நான் வேதனையோட நின்னுக்கிட்டு இருக்கேன்.
உன்னை யாராத்த வெளியே நிக்க சொன்னா? வீடு தான் இருக்குது, இதுக்குள்ள வந்து இருக்க வேண்டியதானே. யார் வேண்டானா? நீங்களா வேணும்னு வெளியே நிக்கிறதுக்கு நாங்க இது பண்ண முடியாது.
இங்க பாருங்க, இந்த வீட்டுக்குள்ள நான் வரமாட்டேன்.
அப்ப நான் வெயிலே கடந்து காஞ்சி கருவாடாகு. நவுரன் சைடு.
ஒரு காலத்துல எப்படி இருந்த மாமா இன்னைக்கு என்னை பார்த்தாலே இப்படி பேசுறாரு. என்னம்மா சந்தோஷம் இவ்வளோ நேரம் ஆகி இன்ன வரைக்கும் ஆளை காணோம். அதாம்மா, இன்னைக்கு விசேஷம் எப்படியும் வைக்கிறது தான் அப்படின்னு சொன்னான். எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம், இன்ன வரைக்கும் ஆளை காணோமே. ஒருவேளை பிரச்சனையே என்னவோமா அங்க? என்னன்னு ஒன்றும் புரியலையேம்மா. வந்தால் தான் என்ன ஏதுன்னு தெரியும். பக்கு பக்குன்னு இருக்கு. விசேஷத்தை வேற ஆரம்பிக்கணும்.
அரே சந்தோஷ், வாயா வாயா. இம்புட்டு நேரம் ஆளை காணான்னு எங்களுக்கு உசுரே இல்லைன்னா பாத்துக்கவே.
என்னம்மா பண்றது, நினைச்சோன்னே வர முடியற மாதிரியா இருக்கு.
என்னையா நம்ம வீட்டில் பேர் வைக்கிறோம்னு சொன்னோம், அவங்க வீட்டில் எதுவும் சொல்லலையா?
சொல்லாமையா இருப்பாங்க, ஏதாவது ஒன்று சொல்ல தான் செய்கிறாங்க. அதெல்லாம் கண்டுக்கிட்டா என்ன பண்ண முடியும்? அதுவும் இல்லாம என் மாமனாருக்கு தான் பஞ்சராகி கிடக்குதே, அதனால செலவெல்லாம் பண்ண முடியாதுன்னு அவருக்கே தெரியும். ஒரே செலவா இவங்களே முடிக்கிட்டோன்னு அனுப்பி வச்சுட்டது.
ஏன் சந்தோஷ், மகா வரலையா?
வந்திருக்கா, வெளியே நிக்கிறா.
ஏயா இம்புட்டு தூரம் வந்தவளுக்கு வீட்டுக்குள்ள வரத்துக்கு என்ன இது? என்ன நடிச்சுக்கிட்டு திரியறாளா அவ?
நம்ம என்னத்த சொல்ல முடியும்? அவங்க அவங்க வேணும்னு பண்றதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும்?
அநியாயம் பண்ணிக்கிட்டு திரியறாயா? குடைச்சல் கொடுத்தமா இல்ல புடுங்கி தான் எடுத்தமா? இவளுக்கெல்லாம் என்னத்த சொல்றதுன்னு தெரியல.
சரி விடுங்க அத்தை, அவ வந்தா என்ன வராட்டி என்ன, நம்ம எல்லாரும் இருக்கோம், நம்மளோட ஆசீர்வாதமே போதும் பிள்ளைக்கு.
ஏண்டா என்னதான் இருந்தாலும் பேர் வைக்கிறது அம்மா அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லணும்டா, அதுதான்டா பிள்ளைக்கு நல்லது.
அம்மா அப்பாவும் இருக்கிறவங்க சொல்லி வைக்கலாம். அம்மா இல்லாதவங்களும் இருக்காங்க, அப்பா இல்லாத பிள்ளைங்களும் இருக்காங்க. அவங்களுக்குலாம் எப்படி வைக்கிறாங்க? போவியா?
ஏன்பா நல்லா நான் பெரிய நாள் அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் தான் பிள்ளைங்களுக்கு அப்பா இல்லாமல் உங்களை வளர்த்தேன். ஆனால் என் பேத்திக்கு அந்த மாதிரி நல்லா வரக்கூடாது.
வரக்கூடாதுன்னா வெளியே நிக்கிறவ உள்ள வரணும். அவ தான் வரமாட்டேங்கிறாளே, அப்புறம் என்னத்த பண்ண முடியும்? இந்தாங்க, நீங்க எல்லாம் விசேஷத்தை பண்ணுங்க.
குடியா என் ராசாத்தியை குடு. அம்மா எவ்வளோ நேரம் தான் பார்த்துக்கிட்டே இருக்க போறீங்க? பேர் வைக்கிறத ஆரம்பிச்சிட வேண்டியதானே? ஆரம்பிப்போம். என்ன தாச்சி என்ன பேர் வச்சிருக்க? அது நான் ஒன்றும் யோசிக்கலையே. என்னம்மா சொல்ற, பேரு யோசிக்காமையா நீ இவ்வளோத்தையும் பண்ணிக்கிட்டு இருந்த? ஏ, அது நீங்க எல்லாம் முடிவு பண்ணி வச்சிருப்பீங்கன்னு நினைச்சேன். நீ வைக்கிறியா? உனக்கு என்ன தெரியும்?
சரி, அன்பு சொல்றது என்னன்னு பாப்போம். என்ன அன்பு சொல்லு? பத்ராவா? பரவாயில்லையே, நல்லா இருக்கே. இந்த மாதிரி பேர்லாம் நமக்கு யோசிக்கவே வரல பாருங்களே.
யார் மவ?
ஆ, ஏன் மருமக.
சரி சரி, பாப்பா சொன்னதுனால பாப்பாவே போய் சொல்லட்டும். போடி தங்கம் போ, காதுல சொல்லுங்க.
ஆ, வெறும் பத்ரான்றதுக்கு பதிலா ஸ்ரீ சேர்த்துக்கலாமா? பத்ரா ஸ்ரீ இந்த மாதிரி.
ஆ அது கூட நல்லா இருக்கே. தங்கம் பத்ராஸ்ரீன்னு சொல்லு. சரி பாப்பாவை சொல்லிட்டா சரி தொட்டில போடும். நான் வந்து கடை தங்கம். சூப்பர்டா தங்கம். பத்ராஸ்ரீ பத்ராஸ்ரீ பத்ராஸ்ரீ.
உமா, அந்த மோதிரத்தை எடுத்துட்டு போய் கொடு.
ஆ சரிங்க. பத்ராஸ்ரீ அத்தை உனக்காக மோதிரம் போட்டிருக்கேன். பெருசா வந்த நீ செயின் எல்லாம் வாங்கி தரேன்.
எதுக்குக்கா இதெல்லாம்?
என் மருமவளுக்கு நான் செய்கிறேன்.